வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் தாங்க. இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதாங்க. அப்போ கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் இட்லி மாவு இருந்தால் போதுங்க. நான் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவு மாவுங்க. நல்லா திக்காக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக எடுக்க வேண்டாம். நம்ம இட்லிக்கு ஊற்றுவோம்லங்க, அந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு வந்து காஞ்ச மிளகாய் குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லிங்க குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பத்து தேங்காவையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடலை பருப்பையும் உளுத்தம் பருப்பையும் அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு லைட்டாக வந்து எண்ணெயிலேயே வறுத்துடுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பொடிசு பொடிசாகவே கட் பண்ணுங்க. அது கூடயே வந்து காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிவிடுங்க. ரெண்டுத்தையும் ஒன்றாவே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பதத்தில் இருக்கும்லங்க, அந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறமா தேங்காவை ஆட் பண்ணிவிடுங்க. கூடயே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வந்து நல்லா அதே எண்ணெயிலே வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதை மாவில் ஆட் பண்ணிக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து உப்பு போட்டு வச்சுருந்தனால நான் வந்து உப்பு அகைன் ஆட் பண்ணலைங்க. நீங்கள் உப்பு போடாமல் வச்சுருந்த மாவாக இருந்தால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வேணும்னா லாஸ்ட்டாக கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு. முடிஞ்ச அளவுக்கு மாவு திக்காகவே எடுத்துக்கோங்க, தண்ணியாக எடுக்க வேண்டாம். இவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழி பணியாரம் கல் எடுத்தாச்சுங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை அதில் ஆட் பண்ணிவிடுங்க. முக்காலேருந்து பாதி அளவுக்கு வரைக்கும் ஆட் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு திருப்புறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லா குழியிலையும் அதை ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க, வேகட்டும். வெந்ததுனா உங்களுக்கு கார்னர்லாம் தெரியும் பாருங்கள், ஈஸியாக வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வந்து திருப்பி போட்டுட்டு நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வெந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாங்க. வீடியோ பார்த்தா தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாங்க. தீயை விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும்போது எடுத்துருங்க. அகெயின் வந்து திருப்பி எண்ணெய் ஊற்றிட்டு பேலன்ஸ் இருக்க மாவையே வந்து இதே போல் ஊற்றிட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான காரக்குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
இது வந்து அடிக்கடிக்கு செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. நார்மலாக இட்லி தோசையை ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போர் அடிக்கும். இந்த மாதிரி வீட்டில் குழி பணியாரம் கல் இருந்தால் கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்கிற மெத்தட் தாங்க இது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.